வணக்கம் மக்களே, கண் சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து கண்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் அது எப்படி பாதுகாத்துக்கிறோம் அப்படின்றத விட எந்த மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படின்றத முக்கியம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப வந்து ஆரோக்கியம் நிறைந்தது, அதாவது நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ வாங்க பார்த்துடலாம். முதல் விஷயம் வந்து பழங்களில் வந்து ஆரஞ்சு பழம் சொல்கிறாங்க. இந்த ஒரு பழம் ரொம்ப வந்து ஆரோக்கியமானது. வைட்டமின் சி இதெல்லாம் வந்து கொண்டு இருக்கு. உங்களுடைய கண்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இதில் வந்து வைட்டமின் சி இருக்கிறதுனால உங்களுடைய கண்ணில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை, கண்பூரை, பொதுவான பார்வை இழப்பு இதெல்லாம் வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பாதாம் பால். ஸோ வந்து பாதாம் சரி, பாதாம் பால் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் எடுத்துக்கணும். அதாவது இரவு தூங்குவதற்கு முன்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே வந்து சூப்பரான விஷயம். ஸோ வந்து இது வந்து ஏஎம்டி மற்றும் கண்புரைக்கு எதிராக போராடக்கூடிய ஆக்சிஜனேற்றமாகும். மீண்டும் மீண்டும் உங்களுடைய உடல் இந்த வைட்டமின் சியை வந்து சேர்க்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாதாமை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோங்க எடுத்துக்கிறது? ஒரு பத்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் வந்து பாதாமை நீங்கள் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் கீரைகள். சத்து வாய்ந்த விஷயம் அப்படின்னாலே கீரைகள் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ வந்து எல்லா கீரையும் சரி, பசலை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, இது எல்லாமே வந்து சத்து வாய்ந்த ஒன்று தான். நீங்கள் உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் ஏதாவது ஒரு கீரையை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கோ. ஸோ வந்து வாரத்திற்கு ஒரு நாள் வந்து கீரையை வந்து சூப் வச்சு குடிக்கிறது, இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கண்களை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிவி. சாத்தியமான சூரிய சேதத்திற்கு எதிராக போராட மற்றொரு வழியை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா கிவி வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இது தெளிவான பழம், ஆரோக்கியமான கண்களுக்கு வந்து சிறந்த உணவு பட்டியலை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக காணப்படுது. உங்களுடைய உடலை வந்து கூட ரொம்ப கூலிங்காக வச்சுக்கும். கண்களில் எரிச்சல், கண்புரை பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்படாமல் பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதைகள். ஸோ சூரிய ஒளியிலேருந்து கண்களை பாதுகாக்க வேணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்களை சாப்பிடணும்னு தெரியலையா? சூரியகாந்தி விதைகள் பார்வைக்கு சிறந்த உணவு அப்படின்றாங்க. இதில் வந்து வைட்டமின் சி காணப்படுது. ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து உங்களுடைய கண்களை பாதுகாக்கிறது. வைட்டமின் ஏ வந்து சூரியனுக்கு வந்து எதிராக நமக்கு வந்து கண்களை பாதுகாத்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோம் அப்படின்றாங்க. ஸோ குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஒரு சீட்ஸ்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனா, நம்ம எப்படின்னா அது இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸை வந்து நல்லா வந்து வறுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பவுட்ரு மாதிரி பண்ணி கூட நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்களை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடியே வர்றது கேரட் தான். ஸோ இந்த கேரட்டும் நம்ம டெஃபினட்டாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேரட்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக இதில் கரோட்டினாய்டுகள், பீட்டா கரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்ஸ்லாம் காணப்படுது. இது வந்து கிட்ட பார்வைக்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ கண்டிப்பாக நம்ம தினம்தோறும் இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய கண்களை பாதுகாத்துக்கலாம். அடுத்த விஷயம் வந்து சால்மன் மீன். இந்த ஒரு மீனில் என்னங்க இருக்குது? ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்குது. இது உடலை ஆரோக்கியமாகவும் எப்போதுமே வந்து நல்ல வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உடலாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பயன்படுத்துங்க. இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.